உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதினைந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, மாசி மாதம் மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திருதியை திதி கொண்ட நாளாக இன்றைய நாள். இன்றைய யோகம் மரண யோகம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்று இன்று முழுவதும். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இன்னைக்கு சுப்பிரபாதம் காலையிலேயே கேட்கிறதும், கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா பொழுது புலர்ந்ததே எந்திரி அப்படிங்கிறத காதுகளால் கேட்கிறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அந்த வெங்கடேச பெருமாளினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், பிரார்த்தனைகள் செய்யறதும், கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிறத மூன்று முறை உச்சரிக்கிறதும் மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்படி சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு கொஞ்சம் பலமா தான் இருக்கும். அதாங்க இந்த கன்விக்ஷன் கன்விக்ஷன் ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள நெஞ்சு வலியே வந்துருச்சு சார், சொல்ல முடியல அப்படின்னு. என்னதான் மாத்தி மாத்தி பேசினாலும் இவங்க நமக்கு மேல ஏமாத்தி ஏமாத்தி பேசுறாங்க, பயப்புள்ளைகளை பிடிக்க முடியல அப்படின்னு. இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீனுன்னு இன்னைக்கு உங்க எதிரிகள் இருந்துடுவாங்க. கிரிப்பா பிடிக்க முடியாது. எப்பவும் பாருங்க, நீங்க கிரிப்பா பிடிக்கிற ஆள் தான். ஆனா இன்னைக்கு லேசா நழுவும் மீனராசி நேர்களே உங்களுக்கே டிம்கி கொடுத்துட்டு ஓடிடுவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கல்யாணம், பத்திரிக்கை, பொண்ணு பார்க்கறதான், மாப்பிள்ளை பார்க்கறதான், நலுங்கு வைக்கிறதான், காது குத்துறதான், விசேஷமா இந்த பத்திரிக்கை வச்சேதான் தீரணும் அப்படி எங்கெங்க நேரமே இல்லை. நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம், ஓடிக்கிட்டு இருக்கிறோம், பொழப்ப பார்க்கறதுக்கே டைம் சரியில்லை. இதுல பத்திரிக்கை வைக்கிறேன், அதை வைக்கிறேன், இதை வைக்கிறேன்னு சொல்லி நம்மளை வந்து ரொம்ப சங்கடப்படுத்திடுறாங்க அப்படின்னு இந்த அன்பு தொல்லை அன்பு தொல்லைங்கிறதெல்லாம் இன்னைக்கு ரிஷபராசி நேர்களுக்காக இருக்கும். பல வீட்டில் இந்த குழந்தைகள் கேட்குற கேள்விக்கு நமக்கு பதிலே சொல்ல முடியாது. இந்த குழந்தைகளோட கிரியேட்டிவ்னஸ், இந்த குழந்தைகளோட எதிர்த்து பேசுகிற குணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு வெளிப்படும்.
இந்த குழந்தை இப்படி விவரம் தெரியாம இருக்காங்களே, இவங்கெல்லாம் எப்படி எதிர்காலத்தை கையாள போறாங்கங்கிற கவலை ரிஷபராசி நேயர்களை நிச்சயம் பாட்டு. பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், கல்ச்சரு கல்ச்சரு அப்படிங்கிற விஷயம்லாம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, எஸ்டிடினா வரலாறு தானே அப்படின்னு இந்த ஹிஸ்டரியை பத்தி பேச வேண்டிய தருணம். இன்னார் வகைராவான், இன்னாரோட பிள்ளையா, இன்னாரோட பேர பிள்ளையா, இன்னார் வம்சமான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமான, சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அப்ப டிக்கெட் கன்ஃபார்ம்டு, மூட்டை முடிச்ச கட்டுறோம், பேக் பண்றோம், ரவுண்ட் அடிக்கிறோம். அதெல்லாம் வீட்டுல உட்காந்து ஃபேன் சுத்துறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் அங்கேயும் இங்கேயும் முட்டிக்கெல்லாம் மாட்டேன், மோதிக்கெல்லாம் மாட்டேன். ஒரே செவுத்தை பார்த்து போரடிச்சு போச்சு, கிளம்பணும் அப்படின்னு. இந்த கிளம்புறேன் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். பிரிவு உபச்சார விடை, மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ், ஒருவரை ஒருவர் கை கொடுத்து போயிட்டு வரேன், போயிட்டு போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம் அப்படின்லாம் ஆறுதல் சொல்ல வேண்டிய தருணங்கள் உறவுகளுக்கு நடுவுல இருக்கும். இந்த உறவுகளை பிரிவதும் உறவுகளை சேர்வதும், சார் சந்திரனாலயா? ஆமா சந்திரனாலதான். இப்படி உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோல் மட்டும் இல்லை எல்லாத்தையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. கூண்டு கிளியா இருக்க மாட்டேன் அப்படின்னு இந்த கிளி பறக்குது, கிளி பேசுது, ரெண்டு ரெக்கை கட்டி பறக்குது அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த எனக்கும் டிராவல்லாம் உண்டு தானே, நம்ம சும்மாவே சுத்திட்டு தான் இருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் டிராவல் இருக்கும், பட் லாஸ்ட் மினிட்ல நிறைய டிசிஷன் சேஞ்சஸ் இருக்கும். நம்ம எப்பவும் இங்கே தான் சாப்பிடுவோம், இன்னைக்குன்னு பாருங்க அங்கே சாப்பிட முடியாது. இந்த சாப்பாடுன்னு சொன்னவங்க தாங்க ஞாபகம் வருது. நான் கூட்டம் ஹோட்டல்லலாம், வெளியில சாப்பிட்ற இடத்துலலாம் என்ன கூட்டம், பின்னாடியே நின்றுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சங்கடமா இருக்கு. சாப்பாட்டை ஆற அமர நல்லா ருசிச்சு ரசிச்சு அப்படிலாம் கூட சாப்பிட முடியல சார், பின்னாடியே நின்றுட்டு இருந்தா சங்கடமா இருக்குல்ல, கூட்ட நெரிசல், அவங்களும் என்னதான் செய்வாங்க. ஈவன் நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் கூட இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல பின்னாடியே நின்றுட்டு இருக்காங்கன்னா பாத்துங்களேன். இந்த மங்கள நிகழ்வுகள், மங்கள காரியங்கள், திருமண வைபவங்கள், அதாங்க இந்த ரிசப்ஷன், ரிசப்ஷன், வரவேற்பு அப்படிங்கிற இந்த பஃபே சிஸ்டத்தை பார்த்தாலே நமக்கு கொஞ்சம் கை நடுக்குது. இதை வேற பிளேட்ல கை வச்சுக்கிட்டு கையேந்திக்கிட்டே போக வேண்டியதா இருக்கு அப்படின்னு. நமக்கு எப்போ உட்காந்து சாப்பிட்டு தான் பழக்கம். I want finger bowl, I want on my table அப்படின்னு இந்த டேபிள் கிட்ட வேணும் அப்படின்னு சொல்ற தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கண்டிப்பா டிமாண்ட் பண்ணி கேட்டு வாங்குவீங்க. உங்களுக்கு வேணுங்கிறத புடிவாதமா அழுத்தமா பிடிச்சி வந்தே தீரணும் அப்படின்னு சொல்ற தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, நான் ஸ்பீடு, தெளிவா இருக்கணும். இந்த குழப்புறது அப்படிங்கிறது கூடாது. இன்னைக்கு தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். சிம்மராசி நேயர்களே குருவை மிஞ்சி போய் நிற்பீங்க. ரொம்ப ஷார்ப்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் காரியங்கள் இருக்கும். தொட்டது அனைத்தும் துலங்கக்கூடிய தருணங்கள். அதே மாதிரி இந்த பிரயாணங்கள் சுகமாக வேண்டிய அமைப்பு, சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, விளக்கேத்துறது, சாமி கும்பிடுறது, பூஜை புனஸ்காரங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி மகான்களை சந்திக்கிறது, நல்ல ஆன்மீகவாதிகளை சந்திக்கிறது, நல்ல ஜோதிடர்களை சந்திக்கிறது. சார் நான் பார்த்துருவேனா? ஆமா ஆமா, நல்ல நல்ல இந்த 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 உலகத்தோட ரகசியம் தெரிந்த ஞானிகளை கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு சிம்மராசிக்காக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்ப நல்ல பிரசன்னம் கேட்டுடலாம், நல்ல வாக்கு கேட்டுடலாம், கண்டிப்பா நல்ல வாக்குங்கிறது இன்னைக்கு தேடி வரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை சந்திரனே தேடி வராரு. அப்ப தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது அப்படின்னு இந்த வர்றது தரதெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கும். எப்பவும் பாருங்க, உங்களை டிசப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த தடவை கடைசி நிமிஷத்துல உங்களை ஜெயிக்க வச்சிருவாங்க. டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடும், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், குடும்ப உறவுகளுக்கிடையே மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் செலவை சுருக்கிக்கலாமா, கொஞ்சம் அடுத்தவங்க இது பண்ணி கொடுத்துருவாங்களா சார், ஒரு அமௌண்ட்டு கேட்டிருக்கேன் வந்துருமா? கண்டிப்பா வந்துடும். எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த இடத்துல இருந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேர்களுக்காக உண்டு. இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம்லாம் பார்த்தா உடனே ஃபுல்லாக கட்டாதீங்க. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு கொஞ்சம் கேப் விடுங்களேன். அந்த கேப் விட்டீங்க அப்படின்னா அது நல்லா இருக்கும். இல்லைன்னா அதுக்கப்புறம் ஈனோவை தேடணும், எலும்பு சம்பளத்தை புளியணும், ஆ செவனப்பை எடுக்கணும், செரிக்கணும், சோடா வாங்கி யாரா தெரியுமா அப்படின்னு இந்த ஜோடா அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேர்களுக்கும் சும்மாவே கேது இருக்கிறப்ப செரிமான தொந்தரவு இருந்துகிட்டு இருக்கும். சார் ஏப்பம் விட்டா கேவ் கேவ்னே சவுண்டு வருது, ஒரு மாதிரி இருக்கு, ஏன் இந்த கேது சஞ்சாரம் பண்ணா செரிமானத்துல எனக்கு தொந்தரவு வருமா? கேதுவுக்கே செரிமான சக்தி கம்மியா? ஆமா, தலை இல்லாத கிரகம் எங்க போறோம்னு தெரியாது, திருப்பி திருப்பி விடணும், முட்டிக்கணும். எஞ்சான் உடம்புக்கும் சிரசே பிரதானம் அப்படின்னு. அப்போ டிசிஷன் எடுக்க முடியாத தருணங்கள் கன்னிராசி நேர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். உணவுல கவனம்ங்கிறது வேணும். அளவுக்கு மீறி உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி பிடிக்குதுன்னு ஒரே உணவை ரொம்ப சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமே நஞ்சு கன்னிராசி நேர்களே. அப்போ மற்றதெல்லாம் எப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நான் மட்டும் வேலை செஞ்சுட்டே இருப்பேனா, இன்னைக்கு வேற சனிக்கிழமை, அப்ப சனி உச்சம் பெறக்கூடிய ராசி துலாம் ராசி. சார் என்ன சார் சொல்ல வரீங்க? எல்லாமே மெதுவா நடக்கும். சனினாலே ஸ்லோ தான், காரிய தடை தான். அச்சோ அப்ப கிளம்பி போக வேணாமா? வேண்டாம், கூட்டத்துல மாட்டிப்பீங்க. வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது ஜாஸ்தி வரும். Call waiting, phone waiting, all waiting. Sir bill போடுறதுக்கு இவ்வளோ கும்பலா சார்? கோவிலுக்கு அடுத்த கும்பல்லாம் இங்கே சூப்பர் மார்க்கெட்ல தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. இந்த ஸ்டேஷ்னரி, ப்ரொவிஷ்னரி இதெல்லாம் வெயிட் பண்ணி வாங்க வேண்டிய தருணங்கள். அங்கே நமக்கு வே பிடிச்ச பிராண்டோ, நம்ம ஆசைப்பட்ட பிராண்டோ இல்லாத, ஆஹா அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சா, இன்னைக்கு சந்திரனே அவுட் ஆஃப் ஸ்டாக்ல தான் போறாரு, அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல தான் போறாரு. அப்போ நீங்களும் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல போயிடுவீங்க. பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று, கூட்டத்தோட கோவிந்தா அப்படிங்கிறதெல்லாம் போயிடும் ஒரு விதத்துல. அப்போ ரொம்ப நேரம் நின்றுட்டோம்னா என்ன ஆகும்? கால் வலிக்கும், பாதம் வலிக்கும், மூட்டு வலிக்கும். இந்த காலை யாராவது அமுத்தி விட்டா நல்லா இருக்கும், அம்மா பழக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொல்ற தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க இந்த கால் வலி கால் வலி அப்படின்னு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கால் வலிக்குதோ இல்லையோ தலை வலிக்கும். ஆனா பணத்தை பொறுத்தவரையிலும் தலைவலி இருக்காது.
உங்ககிட்ட பணம் வந்ததுக்கு அப்புறமா அதை எப்படி எடுத்துட்டு போகலாங்கிறதுல தான் அடுத்தவர்கள் ரொம்ப கவனமா இருப்பாங்க. வரவு செலவுல கொஞ்சம் சீரா இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. இந்த போயம் போயம்ங்கிறதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். சார் நிஜமாவா sir, I have miles to go before I sleep அப்படின்னு நிறைய கனவுகள் இருக்கு சார், ஆசைகள் இருக்கு சார். ஆனால் பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தடையாகிக்கிட்டே இருக்கு, அதெல்லாம் சரியா நடக்க மாட்டேங்குது. அதனால தானே நம்ம rasipalan கேட்குறோம், ஜோசியம்லாம் கேட்குறோம். நினைத்தது நடந்து விட்டால், நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் இறைவன் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு நாள் இன்னைக்கு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை திருப்திகரமா இருக்கும். ஆனா அந்த பணம் வந்ததுக்கு அப்புறம் தான், பணம் வரலன்னா ஒரே கவலை, வரல. நான் வந்துருச்சுன்னா சார் எங்க பங்கு வைக்கிறது, யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கறது, யாருக்கு செகண்ட் கொடுக்கறது தெரியலையே அப்படிங்கிற குழப்பம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது இன்னைக்கு பெரிய அளவுக்கு காணப்படும். என் மனம் ஊஞ்சல் அல்லன்னு சொல்ற வார்த்தை இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. இவங்களை புரிஞ்சுக்கவே முடியல சார், சொந்தக்காரங்களை புரிஞ்சுக்கவே முடியல, இந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்களை புரிஞ்சுக்கவே முடியல. ஒரு நேரம் சிரிக்கிறாங்க, ஒரு நேரம் உருளுங்கிறாங்க, இது என்னது அப்படின்னு இந்த புரிந்து கொள்ள முடியவில்லை, தெரிந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். இந்த திட்டுறேன், கோபப்படுறேன், ஆத்திரப்படுறேன், பழி வாங்குறேன், நான் புலி தெரியுமா அப்படின்னீங்கன்னா ஒரு புலி புளிஞ்சிருவாங்க விருச்சிகராசி நேயர்களே, மாட்டிக்காதீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு பாயறதுல புலி, பதுங்கிறதுல சிறுத்தை அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். என்ன அர்த்தம்னா, எங்க பதுங்கணுமோ அங்க பதுங்கணும், எங்க பாயணுமோ அங்க பாயணும். எல்லா இடத்துலையும் டபார் டபார்னு முன்னாடி ஓடக்கூடாது. கொஞ்சம் நிலவாசப்படி எங்க இருக்கு அங்க குனிஞ்சுக்கணுமா, ஆமா குனிஞ்சுக்கணும். அதே மாதிரி பதில் சொல்லணும். ஒய்ஃபை ரீசார்ஜு, இஎம்ஐ எல்லாத்தையும் அப்பா முடிச்சாச்சுப்பா, இந்த மாசம் இந்த மாசத்தை சமாளிச்சிட்டோம் அப்படின்னு பொட்டியை கட்டுற தருணம். அப்ப மூட்டை முடிச்சு இதெல்லாம் கட்ட வேண்டிய தருணங்கள். எனக்கும் பிரயாணம் உண்டு தானே, இல்லை பக்கத்துல தான், அந்த பக்கத்துல போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு பத்து பேர்த்தையாவது தாண்டி வரணும்னா பார்த்துக்கோங்க. அப்ப அவங்க கேட்குற கேள்விகளை நம்ம பதிலே சொல்ல முடியாது. சார் நாங்க யார் வீட்டையும் எட்டி பார்க்கறது இல்லை, நாங்க யார் வம்பு தும்புக்காவது போறோமா, யாருக்கிட்டையாவது சண்டை சச்சரவு வச்சுக்கிறோமா? ஆனா என்கிட்ட வறண்ட இழுக்கிறதுக்குன்னே எல்லாம் கிளம்பி வராங்க. நீங்க என்ன செய்றீங்க, எங்க போறீங்க, என்ன பண்றீங்க, ஏன் உங்களை பார்த்து எல்லாரும் காப்பி அடிக்கிறதுக்கு தான் கேட்குறாங்கன்னு அர்த்தம். அப்ப சில உறவுகளை தனுசு ராசி நேயர்களே நம்பவும் முடியாது, நம்பாமல் இருக்கவும் முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கண்டிப்பா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் தான் ஆகணும். சார் நிஜமாவா சார், டிராவலா சார்? ஆமா, கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஆனா எந்த அளவுக்கு அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் ஒன்றும் வேண்டாம், கிளம்புனா போதும். காரியத்தை பார்ப்போம், காரியம் முடிஞ்சதுன்னா போதும். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வயடா தாண்டவ கோணேன்னு சொன்ன மாதிரி காரியத்துல கண்ணா இருக்க வேண்டிய அமைப்பு. கழுவுற மீன்லையும் மகர ராசி நேயர்களே இன்னைக்கு நீங்க நழுவுற மீனா காரியம் செஞ்சு முடிச்சுட்டு வந்துருவீங்க. அதே மாதிரி சுயநலம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். இந்த உலகம் சுயநலம் சார்ந்து தான் இருக்கும், தப்பு கிடையாது. ஆனா அது ரொம்ப போச்சு அப்படின்னா தான் கொஞ்சம் எல்லாரும் பதட்டப்படுவாங்க, எல்லாரும் உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பாருங்க. Focus on your work, concentrate on your work. நீங்க பண்ண வேண்டிய காரியத்துல மட்டும் கவனம் வைங்க. யாருக்கும் பதில் சொல்லி பேசி நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க, பொல்லாப்பு வரும். பேச்சை குறைச்சிக்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. இந்த வாஷிங்கு, கிளீனிங்கு, ஷொப்பா முடியல சார், கொஞ்சம் லீவு ரெஸ்ட்டு ஏதாவது எடுக்கலான்னு பார்த்தா வேலை சொல்லி கொன்று எடுத்துடுறாங்க அப்படின்னு. இந்த எதிர்த்து கேள்வி கேட்பியா? கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன். சண்டை போடுவியா? சண்டை போட மாட்டேன் போட மாட்டேன். சந்தேகப்படுவியா? சந்தேகப்பட மாட்டேன் பட மாட்டேன் அப்படின்னு இப்படிலாம் கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் நம்ம கிட்ட நிறைய இருக்கும். வேற வழி இல்லை, சரண்டர் ஆகி தான் ஆகணும், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நான் குத்தத்தை ஒத்துக்கிறேங்க ஐயா அப்படின்னு ரெண்டு கையும் இப்படி போட்டீங்கன்னா அது நல்லது. இல்லை நான் செய்யலை, நான் பண்ணலை, நான் வைக்கலை, நான் எடுக்கல, நான் ஏன் அப்படின்னு நெஞ்சு நிறுத்துனீங்கன்னா மாட்டீங்க. செய்யாத குற்றத்துக்கு பழிய தூக்கி உங்க தலையில போட்டுருவாங்க. அப்புறம் செய்வியா அப்படின்னு கேட்பாங்க. என்ன சொல்லணும் கும்பராசி நேயர்களே? செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், குத்தத்தை ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், ரெண்டு ரெண்டு தடவை சொல்ற மாதிரி இருக்குன்னா பாத்துக்கங்களேன். சார் கோர்ட்டு மாதிரி சொல்றீங்க, நீங்க வீடே கோர்ட்டு மாதிரி ஆயிரும் கும்பராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் cross cuts, short cuts try பண்ணலாம். கிரகம் கெடுக்கிறதுல எவ்வளோ கில்லாடியோ வரம் கொடுக்கறதுலையும் அவ்வளோ கில்லாடி. எதிர்பார்க்காத ராஜயோகம், எதிர்பார்க்காத தனவரவு, எதிர்பார்க்காத ஆதாயங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், இந்த jumbo breakfast, jumbo lunch, jumbo dinner, ஒரு கட்டு கட்டுறது. இந்த வெண்பொங்கல் சாம்பாரை பார்த்தாலே ஒரு அலாதி பிரியமாக இருக்கும். அடடா ஆவி பறக்குது. ஆனால் ஃபுல்லாக அடிச்சிட்டோம்னா ஒரு தூக்கம் வந்துடும். காலைல வேற எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிற எண்ணம் ஜாஸ்தி இருக்கும். வேலை இருக்கே என்ன பண்றது, சீக்கிரமா எந்திரிக்கலாமா வேணாமா, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பொன்னான ஒரு நாள், உங்க நம்பிக்கை நாணயம் கைராசியை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு நாள். நாலு பேர் உங்களை பாராட்டி புகழ்ந்து, வேற்று இனத்தினர்கள் வேற்று மொழி பேசும்போது இந்த வேற லாங்குவேஜ் எல்லாம் பேசுறவங்க கிட்ட ஜாடையிலேயே பேச வேண்டிய தருணம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கல்லுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.